Welcome to face master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகன்ற கட்சியை வந்து மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா வழியில் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்கான கட்சி. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா அந்த பொதுச்செயலர் பதவி ஏற்றுலேருந்து மிகப்பெரிய தோல்வி. ஜெயலலிதா எம்ஜிஆர் காலத்திலும் சில தோல்விகள் வந்திருந்தாலுமே ஒரு தடவை தான் தோப்பாங்க, ரெண்டாவது தடவை ஜெயிச்சிருவாங்க. ஆனால் தொடர்ந்து பார்த்திங்கன்னா 10 தோல்வி 11 தோல்வின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கட்சியை மீட்க முடியவே முடியாது. ஓபிஎஸும் பார்த்திங்கன்னா செல்வாக்கான நபர், தென் மாவட்டங்களை அவரே நீக்கிட்டார். ஸோ செல்வாக்கான நபர்களை பார்த்திங்கன்னா ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் பார்த்திங்கன்னா செல்வாக்கான நபராக தெரிஞ்ச உடனே அவங்களால தான் தோல்வி அடைஞ்சிச்சுன்னு தெரிஞ்ச உடனே பார்த்திங்கன்னா அவங்கள திருப்பியும் பார்த்திங்கன்னா அழைச்சி பேசி வந்து இணைஞ்சுக்கோங்க, மனஸ்தாபம்லாம் மறந்துருங்கன்ற மாதிரி பார்த்திங்கன்னா போவாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதுக்கு மாறாக பார்த்திங்கன்னா ஒரு சில முடிவுகள் எடுக்கிறது தவறாக போய் முடியுது. கட்சியில் பார்த்திங்கன்னா தனக்குரிய ஆதரவாளருக்கு பார்த்திங்கன்னா கட்சி பதவிகள். ஸோ இதனால் பார்த்திங்கன்னா இருக்கிறவங்க, ஸோ எம்ஜிஆர் ஜெயலலிதா அவங்க காலகட்டத்தில் இருக்கவங்கன்னா கொஞ்சம் பின்வாங்குறாங்க, மாற்று கட்சிக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட கட்சியை பார்த்திங்கன்னா இப்படியே போயிருந்துச்சா கட்சி காணாமல் போயிருன்ற மாதிரி டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஓபிஎஸும் சசிகலா பார்த்திங்கன்னா 2026 கட்சி ஒன்றிணைஞ்சிரும்னு சொல்கிறாங்க. வைத்தியலிங்கம் ரெண்டு ஆலோசனை கூட்டத்தில் பேசும்போது கூட பார்த்திங்கன்னா 2025 பிப்ரவரிக்குள்ளே கட்சி ஒன்றிணைகிறது உறுதி. இது எதனால் சொல்கிறாங்கன்னா, இப்போ அந்த வழக்கில் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்டையும் கருத்து கேட்கணும், இந்த இரட்டை இலை சம்மந்தப்பட்ட விஷயம், அதே மாதிரி இந்த கொடநாடு விஷயம், அடுத்து பார்த்திங்கன்னா டெண்டர் முறைகேடு பார்த்திங்கன்னா விஸ்வரூபம் எடுக்க வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.